அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றால்தான் நாட்டுக்கு நல்லது நடக்கும். அதோட இன்றைக்கு உள்ள ஆட்சி திமுக ஆட்சி. திமுக ஆட்சி வெற்றி பெற்றால் வீட்டுக்கு நல்லது நடக்கும். யார் வீட்டுக்குன்னா நம்ம வீட்டுக்கு இல்லை, அவங்க வீட்டுக்கு. அஞ்சு பவுன் வைக்க நகைக்கடன் வச்சிருந்த பெண்களுக்கு எல்லாம் தள்ளுபடி பண்ணிடுவாங்க. அது பாவம் தாய்மார்கள் ஆசைப்பட்டு வைக்காதவங்கெல்லாம் போய் இருக்கிற காதுல காம கம்மலும் மூக்குத்தி இன்னும் சொல்ல போனா தாலி குடி வரை கொண்டு வச்சுட்டாங்க. அன்னைக்கு என்ன சொன்னாரு edapadiyar வந்து, அம்மா வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு முத முதல்ல tamilnaduல ஒரு குடும்பம் கூட பொங்கல் சாமான் இல்லாம பொங்கல் கொண்டாடாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பையில பதினாறு வகை பொருட்களை கொடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பை கொடுத்து நூறு ரூபாய் கொடுத்து ஆரம்பிச்சு வச்ச ஒரே முதலமைச்சர் அம்மா தான். அதுக்கு மேல எந்த முதலமைச்சரும் செய்யல. அதான் edapadiyar அம்மா இறந்த பிறகு அடுத்த முதலமைச்சர் வந்தவுடனே அடுத்த வருஷம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அதுக்கடுத்து கொரோனா வந்துச்சு. எங்களுக்கு எவ்வளவு கொடுக்கலான்னு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம் மந்திரி பூரா சேர்த்து ரெண்டாயிரம் ரூபான்னு சொன்னதை கூட ஐநூறு ரூபாய் சேர்த்து அஞ்சு ஐநூறு ரூபா தவிர ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்த முதலமைச்சர் edapadiyar முதலமைச்சர். இன்னைக்கு உள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், இதே ஸ்டாலின் தான். அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இருந்த ஸ்டாலின் தானே இப்போ முதலமைச்சர். அவர் வேற இவர் வேற, டூப் அப்பா இவரு ஒரிஜினல் தானே. அவன் சினிமாவில் மாதிரி டூப் போட்டு நடிப்பாங்க, நடிக்க முடியுமா? அந்த ஸ்டாலின் வேற இந்த ஸ்டாலின் வரலாம் கிடையாது. இதே ஸ்டாலின் அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இருந்துட்டு என்ன சொன்னா தெரியுமா? ஏன் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியது. அதை பார்த்தாங்க நம்ம தாய்மார்கள் சகோதரிகள்லாம், ஏப்பா கல்வி கடன் தள்ளுபடி பண்ணிடுறாங்க, நம்ம பிள்ளைகளுக்கு வாங்குற கடன் தள்ளுபடி ஆயிடுவாரு, அஞ்சு பவுன் நகைக்கடன் அவர் தள்ளுபடி பண்ணணுங்க, நீட்டு தள்ளுபடி பண்ண இவங்க பத்து வருஷமா இருந்து செய்யலையா, ஒரு ஐயாயிரம் தாரங்கார மகாராஷ்டிரா புண்ணியவாளம் கொடுக்கு கொடை வள்ளல் அள்ளி கொடுத்துருவாருன்னு சொல்லி கொஞ்சம் ஓட்ட போட்டாங்க. இப்படி ஏமாத்தி மக்களை ஓட்டு வாங்கி வந்து ஒண்ணுமே செய்யல. ஆக இந்த வகையில தான் இந்த விட்டு தேர்தல் வரும். இந்த நிலையில தேர்தல் வந்தா மக்கள் ஓடோட தான் ஏமாறுவாங்க. யாராவது நடைமுறையிலேயே நம்மளை யாராவது பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லை சொந்தக்காரங்க யாராவது நம்மளை ஏமாத்திட்டா ஏமாந்துருவோம். ஏமாந்த பிறகு படுவாய் நல்லா இருப்பாங்களா சொல்லி நம்ப வச்சு என்னை ஏமாத்திட்டாங்களா, சரி இருக்கட்டும், நமக்கு ஒரு காலம் வராதா அவனு பேசுவோமா இல்லையா? பேச வரும்போது அந்த காலத்தை தீர்ப்போமா தீர்க்க மாட்டோமா? அந்த காலத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து நம்ம க கடனை தீர்க்க வேண்டிய காலம் அந்த தேர்தல். போது தேர்தல் கூட்டணி அவங்க என்ன சொல்றாங்க, பிஜேபி திமுக ஆட்சி நாட்டில் இருக்கவே கூடாது, அறவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு அதுக்கு கூட்டணி. அதுக்கு யாரு சரியான ஆளுன்னா அது edapadiyar, அண்ணா திமுக தான் அது கட்சி. இவங்களால தான் அதை சாதிக்க முடியும். சக்தி யாருக்கு சொன்னால் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் இருக்கு. இதை தெரிஞ்சுதான் அவர் அமித்ஷா வந்து சொல்றாரு, திமுக ஆட்சியை வீட்டுக்கு வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்பணும். இன்னைக்கு ஆரம்பிச்சாங்களே ரெய்டு, இன்னைக்கு ஒரு மந்திரி வீட்டுல ரெய்டு பத்தாயிரம் கோடி எடுத்த மாதிரி சொல்றாங்க. வேற ஒருத்தர் கஞ்சா கடத்தல ஒருத்தர் பிடிச்சாங்க, ஜாபர் சாதிக்குன்னு போதைப் பொருள். அவங்க பிடிபடும் போது ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய். டாஸ்மாக் ஊழல் நாற்பதாயிரம் கோடின்னு அமித்ஷா சொல்லிட்டு போயிருக்காரு. இனி தோண்ட தோண்டாதான் புதையல் வரும். மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிச்சு அந்த குடும்பம் மட்டும் நல்லா இருக்குங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல அங்கிற கோபம் இருக்கு. சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சோரா போச்சு. இந்த மின்சார கட்டணம் இவங்க ஆட்சி வந்தோடனே மூணு தடவை ஏற்றிட்டாங்க, பால் விலை ஏற்றிட்டாங்க.
வீட்டு வரி இன்னைக்கு டிடிசிபி அப்ரூவல் வாங்க முடியல. சும்மா பிளாட் போட்டு கிராமத்தில் போய் வந்தப்போ கூட ரெண்டு பேரும் என்ன வந்து பார்த்தாங்க, அது வாங்க முடியல. அதுக்கு என்ன கட்டிக்குது? நம்ம நிலம் வாங்குற வரைக்கும் ஒரு மந்திரிக்கு மாவட்டத்தில் உள்ள மந்திரி மாவட்டத்தில் மந்திரிக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோன்னு கொடுத்தாதான் அங்கே அப்ரூவல் வரும். மக்களுக்கு இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தால சிறுமிகள் முதல் சின்ன பிள்ளைகள் பெரிய கொடுமை. ஆறு வயசு நேற்று வந்து பார்த்தா அஞ்சு வயசு கொடுமைக்கு இன்னைக்கு காலம் நேற்று நைட் டிவி பார்த்தோம் பார்த்துட்டு அஞ்சு வயசு சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. மெட்ராஸில் ஒருத்தர் ஒன்பது வயசு சிறுமிக்கு பாலியல் கொடுத்து ஜன்னல் அந்த பிள்ளை சொல்லிருக்க முடிஞ்சு ஜன்னல் வெளியே தூக்கி மாடி இருந்து கீழே ஓட்டு இறந்து போச்சு. பக்கத்தில் ஒரு ஊரில் அவன் அந்த பையன் போலீஸாக இருக்கு. போலீஸ்கார அம்மா வீட்டில் தனியாக இருக்கு. போலீஸ்கார வீட்டிலேயே பாதுகாப்பு இல்லாமல் போலீஸ்கார அம்மாவை பக்கத்துல ஒரு பொம்பளையாள் கொலை பண்ணிட்டு ரெண்டரை பவுன் நகை தான் கடைசியில் பார்த்தா. ஆக இவ்வளவு கேவலமா இது நம்ம மாவட்டத்தில் மட்டும் நடந்து இதே மாதிரி நாடு கூட நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு முகத்துல ஈயா இருக்கு. பாவம் சட்டசபை முதலமைச்சர் இருந்து அமைச்சர் வச்சு வரைக்கும் பேயரசு மாதிரி உட்காந்துருக்காங்க. திமுக காரங்களே எங்களை பார்த்து நம்மளை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சாங்க, அடுத்து அண்ணாச்சி நீங்க தான், நீ அடுத்து நீங்க தான் மக்கள் மக்கள் சொல்றாங்க. மக்கள் சொல்றதை விட திமுக காரங்களே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இவங்க வீணா போனவங்க வந்து தான் நாடே வீணா போச்சு, வேற எங்க செய்வாங்க. அதோட முன்னாள் முதலமைச்சர் edapadiyar அந்த உத்தரவாதம் சொல்ல சொல்லிருக்காரு. அவரோட சேர்ந்து நானும் சொல்றேன், தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்க கல்விக்கு ஏற்ப வேலை வாய்ப்பை நிச்சயமாக பெற்றுத் தருகின்ற பணியை நான் செய்வேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.